மேலே மக்களே, அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். இந்த நியூ இயர், அதாவது இன்றைய நாள் முதல் நாளில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் வந்து இந்த மாதிரி கள்ளக்குடி என்னும் கிராமத்தில் வந்து ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. பாம்பு ஒன்று, பெரிய பாம்பு ஒன்று வீட்டுக்கு அருகே வந்துட்டதான். அதை வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்க்கையில சாரை பாம்பு இப்போ பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து இப்போ வனப்பகுதிக்குள்ள கொண்டாந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஏன்னா இந்த பாம்புக்கும் சேஃபு, மனிதர்களுக்கும் சேஃபு. இந்த பாம்பு வந்து விஷம் கிடையாது. அதுக்காக விஷம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா வலியும், பயங்கரமான வலியும் உண்டாக்கும். அதற்கான சித்திரவதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி சிறுவர்களோ இல்லை மற்ற யாருமே இந்த பாம்பு இல்லை எந்த பாம்புகளையும் கையாளுறோம் அப்படின்னு நினச்சி கையாளாகாதீங்க. வீடியோல எல்லாம் பார்த்துட்டு விஷம் இல்லை அதனால் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த பாம்புனுடைய பற்கள் முறிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கோளாறை கொடுக்கும். நிறைய வலிகள் வேதனைகள் அதிகமாக இருக்கும். வீடியோவில் சொல்கிற மாதிரி யாரும் இதாக நினச்சி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடாதீங்க. குழந்தைகள், நம்ம குடும்பத்தார்களை நம்ம காப்பாற்றணும். அதற்காக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன ஓட்டம்!